Hi friends, welcome to my channel இயற்கையும் நானும். இன்றைக்கி ஆஃபீஸ் டு வீடு அப்படின்னு ஒரு மினி vlog தான் போட போகிறேன். இதுதான் எங்கள் ஆஃபீஸோட பார்க்கிங். சாயந்தரம் 6:30 மணிக்கு ஆஃபீஸ் விட்டதும் பார்க்கிங்கில் போயிட்டு என்னோடய வண்டி எடுத்துன்னு வீட்டுக்கு கிளம்புனேன். வீட்டுக்கு வர வழியில் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமுன்றதுனால இது போல் ஆடு கூட்டங்கள், மாடு அதெல்லாம் ஓட்டிக்கின்னு அவங்கவுங்க வீட்டுக்கு போவாங்க. ரொம்பவே கிளைமேட்டு சூப்பராக இருந்தது. கிளைமேட்டை பார்த்திங்கன்னா மழை வர மாதிரி கார் மேகங்கள் சூழ அங்கங்கே மழை பெய்யறதை நம்ம நேரடியாகவே பார்க்க முடிஞ்சது. நான் ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வர வழி ஃபுல்லாகவுமே வேர்க்கடலை செடி பயிர் போட்டிருக்காங்க. அதனால் எப்போவுமே பச்சை பசேல்னு இருக்கும் அதை அறுவடை பண்ணுற வரைக்கும். என்னோடய குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு நேராக ஆஃபீஸ்க்கு வந்துடுவாங்க. நாங்கள் 3 பேரும் சேர்ந்தாப்புல வீட்டுக்கு வந்துடுவோம். வயல்வெளி, வாழைத்தோப்பு, தீவனப்பயிர், வேர்க்கடலை செடி, கழனி, பனைமரச்சாறை இது போல் பார்த்துட்டே வரலாம். வர வழி ஃபுல்லாகவே க்ரீனிஷாகவே இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் பார்த்துட்டே வரும்போது ஆஃபீஸில் இருக்கிற எல்லா டென்ஷனுமே இந்த மாதிரி இயற்கை எழில் கொஞ்சம் என் நிலத்தை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாகவே இருக்கும். ஃபுல்லாக பாருங்கள், வானம் எப்படி கருப்பாக கார்மேக கண்ணன் போல் அழகாக இருக்குன்ட்டு. அப்படியே வந்தோன்னா வர வழியில் இது ஒரு சின்ன கிராமம், கிட்டத்தட்ட ஒரு 5 தெரு தான் இருக்கும். ஆனால் வீடுங்கள்லாம் ரொம்ப அழகாகவே கட்டியிருப்பாங்க. இந்த ஊர் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆளுங்கள்லாம் சுறுசுறுப்பாக இருப்பாங்க இந்த ஊரில். சேவல், ஆடு, மாடு, கோழின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பட்டாளமே இருக்கும் இந்த ஊரில். அப்படியே வந்தோன்னா ஃபுல்லாகவே வேர்க்கடலை தான் பயிர் பண்ணுவாங்க. ஏன்னா ஆனி டு புரட்டாசிக்குள்ளே இந்த வேர்க்கடலையை பயிர் பண்ணி அறுவடையும் செஞ்சுருவாங்க. இதிலிருந்து வரக்கூடிய எண்ணெயை தான் புதுசாக பலகாரம் சுட்டு தீபாவளிக்கு நோன்பு எடுப்பாங்க. இதுதான் எங்கள் ஊர் பக்கம் இருக்கிற ஐதீகம். அப்படியே போயிட்டே இருந்தோம்னா எங்கள் ஊர், நாங்கள் வாழ்ந்த ஊரோட என்ட்ரன்ஸ் இதுதான். நிறைய மாடுகள் தான் இருக்கும் இந்த என்ட்ரன்ஸில். இந்த வீட்டில் கிட்டத்தட்ட 20 மாடுக்கு மேலே வளர்க்குறாங்க. மெயின்டெனன்ஸ்க்கெல்லாம் ஆள் இருந்தாலுமே கூட அதை பாதுகாக்கிறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா? 2 வீடு இருக்கும். 2 வீட்லையுமே பெரிய பெரிய வீட்டில் ஒரு 10-15 மாடு ஒன்றாவே தான் இருக்கும். இதுதான் எங்கள் ஊரோட என்ட்ரன்ஸ். அப்படியே வரும்போது இந்த பக்கம் இருக்கிற நிலங்கள் எல்லாமே வந்து பயிர் பண்ணக்கூடிய நிலங்கள் தான். எல்லாத்துலேயுமே பயிர்கள் இருக்கும். ஊரோட என்ட்ரன்ஸில் பெரிய தண்ணி தொட்டி இருக்கும். அதை தாண்டி வந்தோம்னாக்கா பெரிய சர்ச் இருக்கும். இதுதான் நாங்கள் வாழ்ந்த ஏரியா, என்னோடய சொந்த ஊர். இங்கேருந்து அப்படியே போயிட்டே இருந்தோம்னா இங்கே வந்து எங்கள் பாட்டி வீடு, சொந்தக்காரங்க வீடு எல்லோரும் இருப்பாங்க. வெளியில் இருந்தாங்கன்னா நானும் பாய் சொல்லிவிட்டு அப்படியே ஹாயாக போயிட்டே இருப்போம். நாங்கள் 3 பேருன்றதுனால மழை வருது அப்படின்றதுக்காக கொஞ்சம் வேகமாகவே திரட்டிக்கின்னு ஓடி வந்துட்டோம்.
என்னோடய சொந்த ஊர் தாண்டி தான் இப்போ நான் இருக்கிற இடத்துக்கு வரணும். இது வந்து எங்கள் ஊரோட அவுட் சைடு. ஊர்லேருந்து வெளியில் வந்துட்டோம். இது எங்கள் ஊரோட அவுட் சைடு. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா ரோட்டோரத்தில் ரெண்டு பக்கமே வீடுகள் இருக்கும். வீட்டில் கம்பல்சரி ஒரு குட்டி தோட்டமே வச்சிட்ருப்பாங்க. இந்த தென்னந்தோப்பு பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். கிராஸ் கிராஸ் லைனில் நட்டு வச்சுருப்பாங்க மரங்கள் எல்லாமே. அப்படியே தாண்டி வந்தோம்னா ஏரியிலேருந்து வரக்கூடிய உபரி நீர் இந்த கணவாய் வழியாக தான் வெளியில் வரும். எங்கள் ஊருக்கு நான் இருக்கிற இடத்துக்கு கிட்டத்தட்ட நாங்கள் வந்துட்டோம். இது வந்து இப்போ தான் ஃப்ளாட் போட்டு வச்சுருக்காங்க. இந்த வழியாக தான் நாங்கள் குறுக்கு வழி யூஸ் பண்ணி நாங்கள் எங்கள் வீட்டுக்கு போயிடுவோம். இது குடியாத்தம் டு பரவக்கல் போகக்கூடிய ரோடு. இது ஃப்ளாட்டு போடுற வழி. இதில் தான் நான் டெய்லியும் ஆஃபீஸ் வந்து போகிறேன். இந்த ஃப்ளாட்டில் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் விளையாடுவாங்க, சிலம்பம் சொல்லி தருவாங்க, கராத்தே சொல்லி தருவாங்க. இது போல் தற்காப்பு கலைகள் எல்லாமே இங்கே வந்து சொல்லி கொடுப்பாங்க. ஈவினிங்கில் சம்மர் ஹாலிடேஸில் இங்கே கிளாஸஸ் நடக்கும். இப்போ இங்கே பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இந்த main road Gudiyatham to Ambur road. இந்த ரோட்டில் நாங்கள் ஏறிட்டோம். இங்கேருந்து ஒரு ஜஸ்ட்டு 5 செகண்ட் எங்கள் வீடு வந்துடும். அவ்வளோதான், ஆஃபீஸ் டு வீடு. இந்த ரோடு தான் ரொம்ப பிஸியான ரோடு. எப்போ பார்த்தாலுமே வண்டி போயிட்டு வந்துட்டு இருக்கே இருக்கும். எப்போவுமே இந்த ரோடு சைலண்ட்டாக இருந்து நான் பார்க்கவே இல்லை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டேன். Thank you for வாட்சிங். பாய்.